உலகம் இறைவனின் சந்தை மடம், வருவோரும் போவோரும் தங்குமிடம். இதுவல்ல நமக்கு சொந்த இடம், அங்கே இருக்குது வேறு புதிய இடம், புதிய இடம். உலகம் இரு தங்கிடுவான், உறவோடு உரிமையும் கொண்டாடுவான். அவன் ஒருவருக்கும் சொல்லாமல் ஓடிடுவான். உலகம் இறைவனின்
சந்தை மடம்
இருப்பவன் இங்கே நிலைப்பதில்லை,
சென்றவர் யாரும் திரும்பவில்லை.
இருப்பவன் இங்கே நிலைப்பதில்லை.
மேலே சென்றவர் யாரும் திரும்பவில்லை.
மறுப்பவன் இதனை யாரும் இல்லை. மனதில் ஆசைகள் மட்டும் குறைவதில்லை.
உலகம் இறைவனின் சந்தை மடம்
வருவோரும் போவோரும்
கம்பமில்லை.
உங்கள்கிட்ட மனுஷ பையன்.
கேட்ட வார்த்தை மறக்க முடியல.
எப்படா
எப்படா பிடிப்போம் இருக்கோமே, அவர் வெளியில வரட்டேன், எப்படா ஒரு பிடி பிடிக்கல அது சொல்றேன். நேரத்துக்கு சாப்பிட முடியாது.
சாப்பிடு.
இல்லை இதே ஞாபகமா இருக்கு, இப்படி கேட்டாரு அப்படின்னு அது சொல்றேன்.
அதை சந்திக்கிற வரைக்கும்
நீ என்ன நிஜமாவே
அது அவரை தான் சொல்றேன். எப்படா பாப்போம் இருக்குமே.
ஆமா ஆமா வெறியில இருக்கேன்.
வீட்டுக்கு போனா ஞாபகம் இருக்குமே.
ஏய், நான் என்ன சாமியார லவ் பண்றேன்னா இல்லை சண்டைக்கு போறேன்?
ஏய்யா ஏ
அந்த
இல்ல அந்த வேகம்
வீட்டுக்கு போனா எதுக்கு ஞாபகம் வருது?
பிடிக்கிறேன்,
பிடி பிடிக்கிறேன் பிடிக்கிறேங்கிறீல்ல, எப்படி வெறும் கையில பிடிப்பீங்களா இல்லை என்ன ஓட்டு பிடிப்பீங்களா?
எச்சி திருப்பி பிடிக்கிறேன். முகர கட்டைய பாரு. நான் என்ன குற்றாலத்துல என்ன வச்சு மஜாஸ் பண்ற வேலையா பார்த்துக்கிட்டு இருக்கேன்?
நீங்க என்னங்க பிடிக்கிறேன் பிடிக்கிறேன் முடியா?
பிடிப்பேன்.
ஆ ஆ ஓஹோ, ரெண்டு ரெண்டு பேருக்கும் tharkkam.
இது அந்த பிடி அல்ல, கிடுக்குப்பிடி.
இரு மலைகளும் மோதுகின்றன.
ஆமா, மலையில மோதி மண்டை உலக்கட்டும். இப்படியா
எதுல ஏய் எதுல நேக்கல
அதுல பெருவிரல்ல கடுப்பது மேலே, கீழே.
கடுப்பது எங்கு? தடவுவது கீழே தடவினால் மேலே எப்படியா நிற்கும்?
அதெல்லாம் எங்க தடவுனாலும் டம்முன்னு நிற்கும். தடவுற விதம் தான், அப்படியே வருடி விடணும். பூவா நான் ஏன் சப்பர அதுக்கு தனியாக ஆள் வருவாங்கயா?
செப்பமையா செந்தமிழிலே செப்பமையா என்று சொன்னீர்கள்.
செந்தமிழ், தீண்டமிழ், பைந்தமிழ், நடுந்தமிழ், முத்தமிழ் அத்தனை தமிழும் எமக்கு தெரியும்.
தெரியுமோ?
ஓ தெரியும்.
ஏய் தெரியுமோ?
அவ்வளவு லாங் போகாதியா, எனக்கு தெரியாதா? ஓ தெரியும், அவ்வளவுதான். ஓ தெரியும், ஓ தெரியும், அவனுக்குள்ளே தான்.
செந்தமிழ் நாடென்னும் போதினிலே
இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, தந்தைய நாடெனும் பேச்சினிலே சக்தி பிறக்குது.
எங்கள் தந்தை ஒரு சக்தி.
மூச்சு நிலை என்றார்.
பார்த்தீர்களா?
பார்த்தேன்.
தமிழை பேசும் பொழுது தனி சக்தி பிறக்க வேண்டும், அவன் தான் தமிழன் என்று சொன்னார்கள்.
பிறக்கணும், சும்மா இல்லை. நல்லா
ஆமா, எப்படி இதெல்லாம்
படிப்பு.
சிறப்பு.
நன்றி.
யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி
தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று அழகாக சொன்னானே பாரதி.
எத்தனை மொழிகள் இருக்கட்டும் ஐயா,
இருக்கட்டுமே இருக்கட்டுமே.
தமிழ் மொழி போல் ஒரு இனிதான மொழி எங்கும் இருக்கு.
ஆத்தாடி ஆத்தாடி ஆத்தாடி, ஐயோ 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 ஐயோ, அதெல்லாம் ஒன்று பிறக்கணும், சிரமம் தான்.
சிறப்பு. எப்படியெல்லாம் இந்த தமிழை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லி இருக்கின்றார்கள்.
அம்மா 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 இப்படித்தான் இதெல்லாம் படிச்சாங்களோ என்ன செஞ்சாங்களோ.
என்ன என்ன ஒரு பெருமை!
என்ன
எப்படியெல்லாம்
படிப்பு?
சிறப்பு.
நன்றி. பெருங்காயம் பத்தலை.
தமிழ் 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 என்று சொன்னாலே
தமிழ் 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 என்று ஒலிக்குமா அந்த தமிழ்.
பத்திர பத்திர
கொஞ்சம் ஓவரத்தான் போயிட்டும் போல இருக்கு.
தமிழுக்குள்ளே அமிழ்ந்திருக்கிறது ஐயா, அமிழ்ந்திருக்கிறது, அமிழ்ந்திருக்கிறது.
ஆமா ஐயா, ஆமா ஐயா, ஆமா.
எப்படி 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 இதெல்லாம்
படி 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 படிப்பு.
சிறப்பு.
நன்றி.
வெள்ளைப்பூடு மாத்திரை போடலை.
படித்தேன் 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 என்று சொன்னால்
படி தேனை காதிலே ஊற்றியது போல் இருக்கவா
என்ன
சும்மா
சும்மா கிடந்தா ஏறிடுவியா?
ம் ஏறுவேன், கிடைக்கல.
கிடைச்சா மட்டும் கிழிச்சு போடுவேன்.
கிழிஞ்சிரும் தான் ஏறாம இருக்கேன்.
பூஜை பண்ணுவே தேங்காவில் வச்சு.
வாங்கிட்டு சொல்லியிருக்கேன் சோதிட்டேன்.
எதுக்கு?
தேங்காய் உடச்சி வைக்க. புழங்குனா பழசா போயிடும்னு தொர்ராச்சு சொல்லியிருக்காங்க.
ஆஹா, தேன் போல் தித்திக்கும் தமிழ் மொழியா தமிழ் மொழி.
ஆமையா ஆமையா.
ஆமா, எப்படி இதெல்லாம்
ஆ படிப்பு. ம் நன்றி.
சிறப்பு.
ம் பெரிய போயிடுச்சு போயிடுச்சு.
போயிடுச்சா? உயிரெழுத்து, மெய்யெழுத்து, ஆயுதெழுத்து, உயிர்மெழுத்து, மொத்த எழுத்துக்களை கூட்டினார்.
பனிரெண்டு பதினெட்டு ஒன்று இருநூற்றி பதினாறு இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களை கொண்டது இந்த தமிழ்.
இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களை வைத்து இந்த தமிழ் மொழியை நாவிலே தாண்டவமாக செய்திருக்கிறார்கள்.
விளையாண்டுருக்காங்க.
அந்த அளவுக்கு தமிழ் மொழி சிறப்பாக யாம் அறிவோம், தாங்களும் அறிந்திருக்க வேணாம்.
அது ஆமா அது
அப்படிப்பட்ட தாங்களை இந்த இடத்திலே சந்திப்பு வாய்ப்பினை இறைவனை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். என்ன உங்களோடு யாம் உரையாட வேண்டும், எம்மோடு தாங்கள் உரையாட வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக உங்களை எம்மை இந்த மேடை கழித்து எமது பெரிதாம் எமது எமது இலக்கியம் எனது ஊர் மக்கள் ஒன்று கூடி ஊர் மக்கள்.
என்ன என்ன ஆ அப்படி போடும் போட்டுக்கிட்டு ரொம்ப ஆத்தப்படாது சரியா?
நான் புராணத்தை பத்தி பேசுற, நீ அசிங்கமா பேசுற.
வந்தமா யார் வச்சு அப்படின்னா நான் என்ன பேசினேன்?
நீதான் புராணம் பெரிதாங்கிற, உன் புராணம் பூங்கிற.
ஆமா சொன்னேன்.
இந்த மாதிரி ஒரு அசிங்கமான வார்த்தையை பேசாத.
புராண நான் எங்க அதிகமாக பேசினேன்? புராண புத்தகம்னு சொல்ல வந்தேன், அதுக்குள்ள தள்ளி விட்டீங்க. யுத்தகம் அங்கிட்டு போயிருச்சு, பூனா மட்டும் என்ன வந்துருச்சு.
பூனா மட்டும் முன்னா.
நான் என்ன பண்ணேன்?
ஓஹோ,
வந்தமா தம்பி உன் பேர் என்ன, ஓத்தா பேர் என்ன, உங்க ஒப்பன் பேர் என்ன கேட்டால் அதெல்லாம் முடிச்சுக்கிறேன். அதை விட்டு விட்டு நான் தங்களோட உரையாட கூட கிடையாது. ஏன் ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வந்த படம் மாதிரி இருக்கிற ஆளும் தூங்குறதுக்கா? சும்மா நார்மலா பேருங்க. இப்போ வேண்டாம்னா அப்படியே.
வேண்டாம் ஐயா. ஒரு மனிதனுடைய தத்துவத்தை உணர்த்துவது தமிழ் மொழி.
ஆமா தத்துவம் பெரிய தத்துவம், மயிரை புடுங்கின தத்துவம், நான் பார்க்காத தத்துவம். தத்துவம் போட்டு குத்துவம் டென்ஷன்.
என்னையா இது? இதுவரையிலும் நாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்திக் கொண்ட நாங்களுடைய நாவால் அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறீர்கள்.
எல்லாம் நாகரிகம் தான்.
எது நாகரிகம்?
இந்த
மயிர் என்று கூறுவது நாகரிகமா?
அப்புறம் மயிரம் மயிர்னு சொல்லாம கயிறுனா சொல்லுவாங்க.
ஏ, அதை ரோமம் என்று கூறியிருக்கின்றார்கள், அதை கூந்தல் என்று கூறியிருக்கின்றார்கள்.
ஆ
அதை போய் மயிர் என்று அநாகரிகப்படுத்துகிறது எந்த வகையில நியாயம் என்று கூறுகிறார்கள்?
ஏயா இதுக்காக முடி வெட்டுற கடையில் போய் உட்காந்துக்கிட்டு என் கூந்தலை சீர் செய்யுங்கள், என் ரோமத்தை ஒழுங்குபடுத்துக்கள் சொல்லுவாங்க. மயத்தை வெட்டி விடுறான்னா வெட்டி விட்டு போறியா? பள்ளிக்கூடத்தில் நமக்கு பிடிக்காது தமிழ் வாத்தியார் ஒரு ஆள் தான். ஐயா கொய்யா நம்மளை ஆளை கொல்லி வந்தாள். கல் எடுத்துட்டு மண்டையை புலந்தே விட்டுருக்கேன். அதே மாதிரி கல் எடுத்துட்டு மண்டையை ரெண்டா புலந்து விட்டுருவேன். ஞாபகத்தில் வச்சு பேசிக்கிறேன் சொல்லிவிட்டாங்க.
கல் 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 என்றால் என்ன அர்த்தம்? படி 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 என்ற அர்த்தம். தாங்கள் ஆசான் என்ன உணர்த்தியிருக்கிறார் தெரியுமா?
என்ன
கல்லாமை உலகிலே யாரும் இருக்கக்கூடாது என்று உணர்த்தியிருக்கிறார்.
நல்லது.
தாங்கள் ஆசான் தாங்களை கற்க சொல்லியிருக்கிறார் ஐயா.
ஆமா, போட்டுக்கிட்டு நக்கா சொல்லியிருக்காருயா.
நக்க சொன்னான் என்று சொன்ன உடனேயே எனக்கு நக்க நடராஜனை மட்டுமே நினைவுற்றது.
ஏன்
அவர்தான் ஆடும் பொழுது குண்டலம் கலந்து கீழே விழுந்தது. நான் நக்கி எடுத்தானே நக்கி நடராஜன் என்ற பேர் வரக்கு காரணமாக இருந்தது ஐயா.
நடராஜன் நக்குனா நாகராஜன் நக்குனா நமக்கு என்ன?
நாகராஜன் நாகராஜன் சொன்னோடனே எனக்கு சிவனுடைய கழுத்திலே உள்ள பாம்பு மட்டும்தான் எனக்கு நினைவூட்டுகிறது இந்த இடத்திலே.
ஆமா ஆமா, பாம்பு அப்புறம் பிடிச்சிட்டு
ஓ ஓ ஓ ஓ ஓ என்று சொன்னேன். ஓம் என்ற பிரணவ மந்திரத்துக்கு ஊ என்ற இடத்தை புங்கு நாமங்களுடன் சேர்த்தது மட்டும்தான் எனக்கு இந்த இடத்திலே நினைவூட்டுகிறது.
பேச்சே கிடையாது, சைலண்டா இருக்கணும்.
இந்த வரலை பார்த்தோனே எனக்கு கருணை மட்டுமே நினைவூட்டுகிறது. அதோ அன்னச்சத்திரம் இருக்கிறது கருணை விளக்காட்டினாலே என்பது மட்டும்தான் எனக்கு இந்த இடத்திலே நினைவூட்டுகிறது.
தம்பி பெருமாள், நான் ஒரு டைப்பான ஆள், பட்டுன்னு அடிச்சு விடுவேன்.
என்ன அதுக்கு அடி அடி என்று சொன்னோனே எனக்கு திருமணம் மட்டுமே நினைவூட்டுகிறது.
ஆமா, ஏன்
அவர் தான் ஒன்னே முக்கால் அடியிலே இருந்தார். அகலம் லட்சம் வாழ்
திருவள்ளுவருக்கு ஒன்னே முக்கால் அடி இருந்துச்சான். ஒரு வாய் பிடிச்சி பார்த்தார். அதவே அரை அடி வச்சுக்கிட்டு ஆள் கிடைக்காம அலையிறாங்க.
அரையடி அரையடி சொன்னோனே எனக்கு லட்சுமணனை மட்டுமே நினைவூட்டுகிறது.
ஏன்?
லட்சுமணன் சீதை வனத்தில் இருக்கும் பொழுது கோடு போட்டால் அடியெடுத்து வைக்கக்கூடாது என்பதற்காக. ஆனால் இங்கே ராமனாகப்பட்டவர் துரத்தி ஒரு மானை எடுப்பொழுது லட்சுமணப்பட்ட போனே இங்கே கோடு போட்டதை தாண்டி ராவணத்தில் பிச்சை கொடுக்கும் பொழுது ராவணன் சீதையை சிறையெடுத்து சென்றான் இலங்கைக்கு. ராமனும் லட்சுமணன் வந்து பார்க்கும்போது சீதை காணும். சீதை எங்கே?
ஐயா ஐயா ஐயா,
ராமர் பதகிறார். சீதை எங்கே? சீதை எங்கே? லட்சுமணா சீதை எங்கே தேடுகிறார்.
வருவா வருவா.
தேடினால் சீதை கிடைக்கவில்லை. எங்கு தேடினாலும் கிடைக்கவில்லை. ஆஞ்சநேய பெருமான் பார்க்கிறார். சீதையை கண்டால் கண்டேன் தேவி என்று ராவணத்தில் கூறும்போது ராமருக்கு சந்தோஷம். சீதை மீட்டி வர வேண்டும் என்பதற்காக வானவர் துணையோடு பெரிய பெரிய மலைகளெல்லாம் கடலிலே போட்டு பாலமா அமைத்து அங்கே போய் ராமனை அழைக்கிறார். சீதையை மீட்டி வருவதற்காக என்ன பாடுபட்டால் கொஞ்சம் கஷ்டமா எந்த கஷ்டமா? அங்கே ராமன் பட்டமான கொஞ்சம் இல்லை.
சரி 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 சரி.
சீதை மீட்டி வருகிறான்.
ரொட்டி பாக்கெட் கொடுக்கையா? பெரிய பெரிய வயிற்றுச்ச கொடுமையா இருக்குது.
சீதையை மீட்டி வருகிறான். சீதையை மீட்டி வந்தான்.
அழுகாதையா, டீ வாங்கி தரையா?
அயோத்திக்கு போகிறான். ராமனுக்கு பட்டாபிஷேகம் சொல்ல போகிறாங்க. பட்டாபிஷேகம் சொல்ல போது அங்கே ராமனுக்கு பட்டாபிஷேகம் செத்து போயிட்டாயா?
நானே அந்த ரொட்டி பாக்கெட் சரி சரி, முள்ள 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 தொலைதான் நாசம் பண்ண சாப்பிட்டாங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. அது இந்த மூலம் வெளியே வந்துட்டாலே அப்படி பேச சொல்லும். அது ஆரம்ப கட்டமாக இருந்துச்சுன்னா கருணக்கிழங்கு லேயத்துலேயே சரி பண்ணிடலாம். கொஞ்சம் முத்திக்கிருச்சுன்னா துத்தி இலை இருக்குல்ல, துத்தி இலை, அதை நல்லா விளக்கெண்ணையில் வதக்கிட்டு இளஞ்சூடா வெள்ளை துணியில் வச்சு நல்லா கோமணத்தை இறுக்கி நறுக்குன்னு கட்டிட்டோம்னா உள்ளே ஓடிடும். கொஞ்சம் பல்ல கடிச்சு உட்காந்துரு சாப்பிட்டா அவ்வளோதான், அவ்வளோ தாண்டா ரேஜாத்தி, அவ்வளோ தாண்டி அவ்வளோ தாண்டி ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் செய்யாது. சரியா சரியா பாரு. அது பெரிய பிரசவ வேதனை போதுமா? அது பத்தியா உள்ளே போயிடுச்சா? போலியா? லேசாக அப்படி ஆட்டி விடுங்க, போயிடு போயிடும். காலைல எப்படி மானாமதுரையிலேருந்து பரமக்குடி போயிடுவோம். பரமக்குடியில் தான் பிளாக்கில் ஆப்ரேஷன் பண்ணுறாங்களாம். கருப்பா இல்லை, போலீஸுக்கு தெரியாமல் சொல்கிறாச்சு அங்கே தான் பண்ணியிருக்கேன். பாதி அறுத்துருக்காங்க, அதோட பால் வந்துச்சுன்னா விட்டுட்டு வடிச்சா தொங்கிட்டு கிடக்காங்க. காலைல ஒன்று கூட அந்த மீதி இந்த பாதி ரெண்டு சேர்த்து பண்ணி ஒரு செலவை முடிச்சுட்டு வந்துடுவேன். ஒன்றும் பண்ணாது, ஒன்று. ஏன் ஏன் டீ சாப்பிட்றீங்களா?
எனக்கு அக்கிரவாரம் மட்டுமே நினைவூட்டுகிறது. ஏனென்றால் பழனிக்கு திருஆவினங்குடி என்று பேர். ஏன் திருஆவினங்குடின்னு பேர் வந்துச்சு தெரியுமா? திரு என்றால் மகாலட்சுமி, ஆ என்றால் பசு, என்ன என்றால் சூரியன், கு என்றால்